எங்களின் வீட்டு ஒரு மிராக்கள் வந்துட்டு பாருங்கோ.
ஒரு மாவிதையில் 4 மரங்கள் வந்திருக்குது. எனக்கே பார்க்க அதிசயமாக இருக்குது. நான் இங்கே வந்து வெதர் வந்து குளிர்கள் வாரதால் நான் எப்போவும் பொட்டுக்குள்ளே சில நேரம் மாவிதையை போட்டு வளர்ப்பேன். எனக்கு மாமரங்களில் விருப்பம். ஆனால் இந்த பொட்டில் வந்து பெருசாக வளர்ந்து காய்க்க போகிறது இல்லை. ஆனால் இலைகளை வந்து எங்களோட தேவைகளுக்கு பயன்படுத்தலாமென்று நான் பொட்டில் போட்டு வளர்க்குறது. ஆனால் விண்டர் வரைக்கும் அதை அந்த வீட்டை ஹீட்டர் போடைக்க சில நேரம் அந்த மாமரம் பட்டுடும். சம்மருக்கு தூக்கி வெளியில் வைக்கையும் சில நேரம் இருக்கும், அப்புறம் உள்ளுக்கு கொண்டு வர பட்டுடும். இப்படி கணக்க மாமரங்கள் வச்சு வச்சு பட்டு இருக்குது. இந்த முறை நான் வச்ச இந்த விதையில் 4 வந்தது. சரியான ஒரு சந்தோஷமாகவும் அதிசயமாகவும் இருக்குது. என் மாமி சொன்னால் தான் 2 மாமரங்கள் ஒரே விதையில் வந்து பெரிய மாமரமாக வளர்ந்து நின்றதை கண்டிருக்கிறேன்ண்டு. நீங்கள் எப்படி கண்டிருக்கிறீங்களோ கண்டா கமெண்ட் பண்ணுங்கோ. இவை நல்ல முறையில் வளர்ந்து தொடர்ந்து இருக்கணுமென்று நான் இறைவனை கும்பிட்றேன். எனக்கு இந்த மரங்கள் பட்டு போகாமல் அப்படியே தொடர்ந்து இருக்கணுமென்றது தான் என் ஆசை.